வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சிவா, எஸ் பாய் சிவா. இதான் நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ. பாண்டி கோயிலில் சாமி கும்பிட வந்திருக்கோம். பாண்டி கோயிலில் எனக்கு எல்லா விஷயமும் ஆரம்பிச்சது பாண்டி கோயில் தான். நான் முதல்ல வேலைக்கு வந்தது, சிவகார்த்தி அண்ணனை பார்த்தது எல்லாமே பாண்டி கோயில் தான் பார்த்தேன். அதனால் இங்கேயே வந்து ஸ்டார்ட் பண்ணி பூஜையை போட்டு இது பண்ணிடுவோம்னு வந்திருக்கோம். வீடியோக்குள்ளே உள்ளே போக போகிறோம். எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என் பின்னாடி என்னன்னா, நம்ம ரஜினி முருகன் படத்தில் பஞ்சாயத்து நடந்த இடம் தான் பின்னாடி இருக்கிற இடம். அப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ தகர சீட்லாம் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. நிறையா ஷூட்டிங் ஸ்பாட்ஸும் இங்கே இருக்குது. நம்ம அதையும் போய் போகிற வரல பார்ப்போம். வீடியோக்குள்ள வாங்க, பின்னாடியே வாங்க. நண்பர்களே, இப்போ நான் உட்காந்துருக்க இடம் தான் நான் முத முத வேலை பார்த்த இடம். என்னோட ஃபேவரட் பிளேஸ் இந்த கடை. இந்த கடை தான் முத முத மாலை கட்ட கற்றுக்கிட்டேன். பாண்டி அருளால வந்து முத முத கற்றுக்கிட்ட இடம். இன்னும் நிறைய இடத்துக்கு சுற்றி காட்டுது. நாங்கள் உள்ளே போவோம். வாய்ஸ் கேட்காது, மைக் இல்லை, கேமராக்கு மைக் நல்லா. நான் வந்து இப்போ உட்காந்துருக்க இடம் தான் மொதல் பொம்மை கடையாக இருந்த கடை, சேட்டன் கடை இங்கே இருந்துச்சு. ரொம்ப ஃபேமஸான கடையாக இருந்துச்சு. இப்போ அவர் எடுத்துட்டாரு. முத முத இங்கே வந்தால் நல்லா வேலைக்கு வரேங்கிற சாக்கில் பொங்கலும் புளியோதரையும் வாங்கி சாப்பிட்டு நான் வாட்டி ஜாலியாக உட்காந்துருப்பேன். காலைல 7 மணிக்கெலாம் வருவேன். சுற்றி பொங்கலை வாங்கி சாப்பிட்டு சாக்கி இந்த கடையில் ஓரமாக படுத்துக்குவேன். காலைல ஒரு 10 மணிக்கு கடை திறக்கிறப்ப என்னடா திருப்பி பொங்கலாக இருக்குன்னு கத்துவாப்புல. நல்ல மனுஷன். இப்போ அவர் இங்கே இல்லை. சரி, அடுத்து என்னன்னு பார்ப்போம். உள்ள வரைக்கும் போவோம். மைக்குக்கு காசு போட்டு விட்டேன். நம்ம போய் அடுத்ததுக்கு மைக் வந்துடும்.
Tap to edit.
இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு கொஞ்சம் கத்தி கத்தி தான் பேசுவேன். ஏற்ற பண்ணு பின்னாடியே கீழே விழுந்துடாத கத்தி. போ, பொறுமையா போ. சரி, கட் பண்ணு.
வீடியோ எடுக்க வந்துட்டு வீடியோ எடுக்கவா வீடியோ எடுக்கவா நீ கேட்கிற பாத்தியா, நல்லா வருது. கட் பண்ணிட்டு நான் எப்படி திரும்புறப்ப பிஜிஎம் போட்டு இது பண்ணவா? வாடா பின்னாடி. ஆனா எனக்கு சங்கடம் இல்லாம நான் பேச போறேன்னு சொன்னா நீ வீடியோ எடுக்கிறதுக்கு சங்கடப்படுற பாத்தியா? அதுல பெருமையா இருக்கிற கோயிலுக்கு போதுமா? நண்பர்களே, நான் நிறைய வீடியோ எடுக்கணும்னு நினைச்சு ஆசைப்பட்டு வந்தேன். கூட ஒரு நல்லவனை கூப்பிட்டு வந்தேன். அப்படியே செஞ்ச சைடில் பாதி வீடியோ தான் எடுத்திருக்கேன், மீதி அப்புறம் சொல்ல. பின்னாடி இருக்கிற இடம் வந்து நம்ம தேவராட்டத்துல வந்து கௌதம் கார்த்திகேயன் என்ட்ரி கொடுப்பார்ல, அந்த இடம் தான். அதே மாதிரி இந்த மகால் வந்து நாதஸ்வரம் நாடகத்துல கல்யாணம் வைப்பாங்க, அதே மாதிரி அந்த இடம் தான். நான் நிறையா சினிமாவில் நடந்த லொக்கேஷனை ஃபுல்லாக காட்டலான்னு ஒரு ஐடியாலாம் வந்தேன். பாண்டிகளை சுற்றி நிறையா லொக்கேஷன் இருக்கு. ஆனால் என் தம்பி பண்ண வேலை பாதி லொக்கேஷன் தான் காட்டிக்கிறோம். ரெண்டு லொக்கேஷன் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முதல்ல ரஜினி முருகன் சொல்லியிருக்கேன், பின்னாடி இருக்கிற தேவராட்டம் அந்த ஃபைட் சீன் நடந்த இடம். வேற அடுத்து ஒரு வீடியோ உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பின்னாடியே வாங்க. நீ கட் பண்ணிடாத தெய்வமே, வா.
ம்.
அப்படியே அந்த டேனிங் திரும்பி கட் பண்ணு.
திரும்ப
இங்கே கட்டா
நீ தான் சொன்ன.
முன்னாடி போ. வீடியோ ரவுண்ட் இப்போதான்டா உழப்புறேன். அங்கிட்டு காட்டுறானா என்னைய காட்டுறீங்களா?
எங்கிட்டு?
அவ்வளோதான், அப்படி ரவுண்ட் அடி. ஏய் தம்பி, கேமரா அப்பப்போ திருப்புங்க. இருக்கிற இடம் வந்து ரஜினி முருகன் ஷூட்டிங்கு, என்னது புலிக்குத்தி பாண்டி, இன்னும் நிறையா இடம், கோரிப்பாளையம், எல்லாத்துக்கும் ஒரே இடம் தான். மொத்த பாட்டு பஞ்சாயத்து எல்லாத்தையும் இதில் தான் எடுத்தாங்க. ரஜினி முருகன் ஷூட்டிங் 3 நாள் இங்கே நடந்துச்சு. முத முத நான் சிவகார்த்திகேயன் இங்கே தான் பார்க்குறேன். ஆனால் இங்கே வேலைக்கு வந்தப்ப நான் பார்த்தது முத முதல் சிவகார்த்திகேயனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருந்தேன் இங்கே தான். நிறையா ஷூட்டிங் நடந்திருக்கு, இன்னும் ஷூட்டிங் நடக்குது. இந்த தோப்புகள் ஃபுல்லாக வாடகைக்கு தான். நண்பர்களே, பாண்டிகளை வச்சு நான் பண்ணேன். அப்புறம் பாண்டிகளை வச்சு நிறைய வீடியோ எடுக்கலாம்னு ஒரு ஐடியா இருந்தேன். நம்ம எதுவும் சொல்லலை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்தது மெயினாக என்னன்னா, நம்ம யூடியூப் சேனலுக்கு ஒரு பூஜையை போட்டு ஒரு பட்டையை கிளம்பாச்சு. அடுத்தடுத்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். யார் மைக் நமக்குனே வராயம் பாரு, ஏற்கனவே மைக் இல்லாம வேலை பார்த்துக்கிட்டு. ஐயோ வேண்டா.
கொஞ்ச நேரம் கொஞ்சம் நீங்க வேற ஆறு அடிச்சு ஆறு அடிச்சு நம்ம உயிரை வாங்குறாங்க. சரி, வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எஸ்பாய்ஸ் விளாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க எஸ்பாய்ஸ் விளாக்ஸ். நான் அவசரத்துல பதட்டத்துல எதுவும் சொல்ல வரல. முத முத ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். ஆனா நல்லா தான் பண்ணிருக்கேன். அதே போல கொஞ்சம் பதட்டத்தினால கொஞ்சம் பண்ணிருக்கேன். அடுத்த வாட்டி இன்னும் ஒரு வீடியோ நல்லா வரும். அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நான் உங்க எஸ்பாய் சிவா.